ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்னோட morning routine தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஹாப்பிலி 7th month வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ pregnancy மம்மோட morning routine வந்து எப்படி இருக்கும், என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும் காலையில் வந்து அப்படின்றத தான் குட்டியாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சில நாள் வந்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்சிருவேன். ஆனால் ஒரு சில நாள்லாம் வந்து நைட்டு சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னா காலையில் எந்திரிக்கிறது எனக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். எந்திரிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லலாம். காலையில் வந்து இன்றைக்கி 6:30க்கு வந்து எழுந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு துண்ணூறு வச்சு பக்தி பயமாக மாறியாச்சு. வெயிட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு போடவே மாட்டேங்குது. இந்த மந்த் வந்து கண்டிப்பாக நல்லா வெயிட் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டெய்லி இல்லைனா 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து வெயிட் செக் பண்ணி பார்த்துக்குவேன் என் மன திருப்திக்காக. ஆனால் வந்து வெயிட் ஏறுன மாதிரியே இல்லை. ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து 72 இருந்தது. இப்போ வந்து 75 இருக்குது. ஸோ டோட்டலாகவே வந்து 3 கிலோ தான் ஏறி இருக்குது. ஸோ இந்த மாதம் எப்படியாவது 1லேருந்து 2 கிலோ வந்து வெயிட் போடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். காலையில் எழுந்ததுக்கப்புறம் இருக்கிற ஃபஸ்ட்டு டாஸ்க்கு வந்து ப்ரெஷ் பண்ணுறது. ப்ரெஷ் பண்ணவே முடியவே முடியாது. இப்போ வரைக்குமே வந்து கொமட்டல் இருக்குது எனக்கு. அதே மாதிரி தண்ணி குடிக்கிறது வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணியை குடிக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு பெரும்பாடாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அந்த ஒரு டம்ளர் தண்ணியை எப்படியாவது குடிச்சிருவேன். ஸோ நட்ஸ் எல்லாம் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வந்து வீட்டில் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை வந்து ஒரு கிளாஸ் ஜாரில் கொட்டி வைக்கிறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனம். அதை பண்ணவே இல்லை. கவர்லேயே தான் இருந்துச்சு. அதிலே எடுத்து எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி இன்னைக்காவது அதை வந்து ரீஃபில் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக எடுத்து ரீஃபில் பண்ணேன். நீங்கள் நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றீங்க இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டு சாப்பிட்டா வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஸ்டார்டிங்கில் ஊற வச்சு தான் சாப்பிட்டேன். பட் எனக்கு அது வந்து பிடிக்கலை. அதுவுமே காலையில் சாப்பிட்றதுனால ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரியே இருந்துச்சு. அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கலை. அதனால் வந்து நான் அப்படியே தான் இப்போ சாப்பிட்டுக்கிறது. நார்மலாக நம்ம 10 பாதாம் சாப்பிட்றதுக்கும் அதே ஒரு 5 பாதாம் வந்து நைட்டு ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது வந்து 10 பாதாம் சாப்பிட்ட அளவுக்கு ஹெல்த்தியான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இது கூடவே வந்து நட்ஸு வேறு என்ன பிடிக்குதோ ஃபிக்கு, டேட்ஸு இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து 10 பாதாம் 10 முந்திரி எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஊற வைக்கும் போதும் வந்து நல்லா வாஷ் பண்ணிகிட்டே வந்து ஊற வைங்க.
உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்றதுக்கு அப்படின்னா காலையில் கண்டிப்பாக வந்து டைம் இருக்காது. ஸோ வந்து அப்படியே ஹரிபரியாக சமைச்சிக்கிட்டே அப்படியே தான் வந்து சாப்பிடுவேன் மேக்ஸிமம். ஸோ வந்து கால் வந்து அடிக்கடி வலிக்கும். அதனால் வந்து அப்பப்போ மட்டும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து உட்காந்துக்குவேன், திரும்ப போய் சமைக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். பாப்பாவுக்கு வந்து லஞ்சுக்கான வேலைகளையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ வந்து சைட் பை சைடு வந்து அந்த வேலையும் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ எப்பயுமே வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பால் வந்துடும். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு பால் வர்றதுக்கு. ஸோ கொஞ்சம் டிலே இல்லை, ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து சாப்பாடே வந்து வச்சுட்டேன். குக்கர் வந்து விசில்லாம் வந்துருச்சு. ஸோ அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பாலை காய்ச்சிடலாம். குக்கர் வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கேஸ்கெட்டு விசில் எல்லாம் வந்து புதுசு மாற்றிருந்தேன். மாற்றினதுக்கப்புறம் பார்த்தா நேற்று திடீர்னு டக்குன்னு கைப்பிடி உடஞ்சி போச்சு. ஸோ முதல்ல தெரிஞ்சிருந்தால் வந்து கையோடு அதையும் மாற்றிருக்கலாம். பட் நேற்று சடனாக உடஞ்சதுனால என்ன பண்ணேன்னு தெரில. அப்புறம் திரும்ப நைட்டு போய் கைப்பிடி எல்லாம் வந்து புதுசாக மாற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா இருக்குது குக்கர், பார்க்குறதுக்கு நல்லா புதுசு மாதிரி. ஸோ பால் வந்து பக்கத்துலேயே இருந்து நான் ஆஃப் பண்ணாதான், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக பொங்க விட்டுருவேன். அதனால் வந்து நான் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தேன். அதை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த வேலை எனக்கு. காலையிலே வந்து எங்களுக்கும் பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கும் வந்து சேர்த்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ சில நேரங்களில் வந்து அவள் வேறு ஏதாவது ஸ்பெஷலாக கேட்டிருந்தா எங்களுக்கு அதை சாப்பிட முடியாதுன்ற பட்சத்தில் அவளுக்கு தனியாக பண்ணிவிட்டு எங்களுக்கும் வந்து மதிய லஞ்சுக்கான வேலையை வந்து முடிச்சிருவேன். மேக்ஸிமம் வந்து முடிக்க தான் பார்ப்பேன் காலையிலேயே. இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் என்னால் வந்து பண்ண முடியாது, ரொம்ப சோம்பேறித்தனம் வந்துடும். இன்னொன்று கிச்சனில் ரொம்ப வெயில் இறங்குறனால என்னால் நிற்கவே முடியாது, ரொம்ப மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் காலையிலே வந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து அவள் வந்து முட்டை சாதம் கேட்டிருந்தா. ஸோ அதனால் அவளுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அதுக்கிடையிலே வந்து எனக்கு பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, நிற்க முடியலை, ஒரு மாதிரி மயக்கமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து வந்து கொஞ்ச நேரம் சேரில் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு தான் போய் சமைப்பேன் கிச்சனில். ஸோ அடுத்த கேப்பில் வந்து ஒரு டம்ளர் பால் குடித்தாதான் அடுத்து என்னால் வேலை பார்க்க முடியும். ஸோ அதனால் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்குவேன். ப்ரோட்டீன் பவுடர் வந்து ஃபஸ்ட்டு வெளியே தான் ஹாஸ்பிட்டலில் கொடுத்ததை வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் இந்த ப்ரோட்டீன் பவுடர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிறது. சுகர் எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் பால், அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு இது மட்டுமே குடிச்சிக்குவேன். இதை குடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், ஆனால் குடிச்சிருவேன் எப்படியாச்சும்.
குக்கிங் வேலை கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து இடையில இந்த 8 மணிக்கெல்லாம் வந்து இந்த பாலை குடிச்சிருவேன். அப்படி இல்லை சில நேரத்தில் வந்து ரொம்ப நேரம் அதிகமான வேலை இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த பால் குடிக்கிறதுக்கே வந்து எனக்கு 9 மணிக்கிட்ட ஆயிடும். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் குயிக்காக எல்லா வேலையும் முடித்ததுனால சீக்கிரம் குடிச்சிட்டு அடுத்து வந்து பாப்பாவை வந்து ஃபுல்லாக ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு அவளுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சு அவளை கிளப்பிட்டு தான் வந்து நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து நான் ரெடி பண்ணுவேன். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிளப்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடும். பாப்பா வந்து கொஞ்சம் விவரம் தெரியறனால வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் வந்து பண்ணிடுவா. ஸோ நானும் வந்து சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணேன்னா குயிக்காக வந்து ரெடி ஆயிடுவா, ரொம்ப வந்து சிரமப்படுத்த மாட்டா. ஸோ பாப்பாவை அனுப்பிச்சி விட்டுட்டு தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுவேன் நான் சொன்ன மாதிரி. ஸோ மேக்ஸிமம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை இட்லி தோசை இதே தான் இருக்கும். எனக்கே வந்து போர் அடிச்சு போச்சு. ஏன்னா வந்து அதுனா டக்குன்னு குயிக்காக செஞ்சு சாப்பிட்றலாம் டயத்துக்கு நம்ம. ஸோ இன்றைக்கி வந்து வேண்டாம் அது அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணேன். பூரி அண்ட் சன்னா மசாலா. ஸோ அப்பப்போ அந்தந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிடுறது. அப்போ தான் அடுத்த வேலை வந்து என்னால் அங்கே பார்க்க முடியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எனக்கு. பூரிக்கு வந்து டக்கு டக்குன்னு தேய்ச்சி வச்சிட்டோம்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து எங்கள் எல்லாத்துக்குமே வந்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் தேய்ச்சி மொதல் வச்சுருவோன்னு சொல்லிட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். நான் வந்து கொஞ்சம் பூரி குட்டி குட்டி சைஸில் தான் போடுவேன், ரொம்ப பெருசாக போட மாட்டேன். ஏன்னா எண்ணெய் இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குட்டி குட்டி பானிபூரியை விட கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்கும் என்னோடய பூரி. கொஞ்சம் மீத மாவு இருந்தது, அதை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் எப்போயாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. எல்லா நாளும் வந்து இதே மாதிரி கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது எனக்கு. முக்கியமாக வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அடுத்து என்ன அப்படின்றதே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் அப்படியே மயக்கமாக கேராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்ததுனால பூரி சுட்டேன். இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது, மயக்கமாக வருது அப்படின்னா சிம்பிளாக என்ன பண்ண முடியுதோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். வீட்லேயுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர ஆக்டிவாக இருப்பேன். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுருப்பேன். சமையல் வேலை, க்ளீனிங் வேலை எல்லாமே பார்ப்பேன். டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஒரு சில நேரம் வந்து ஒரு வேலையும் பண்ணியிருக்க கூட மாட்டேன். பார்த்தா அன்னைக்கு தான் ரொம்ப மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அப்படியே கேராக இருக்கிற ஆளையே தள்ளுற மாதிரி இருக்கும் ஒரு நேரம். அப்படியே போய் படுத்துடுறது, இல்லைன்னா வந்து போய் உட்காந்துடுறது. ஸோ அந்த மாதிரி தான் போகும்.
ஸோ எல்லாத்துக்கும் வந்து பூரி சுட்டாச்சு. சுட்டுட்டு ஸோ கையோட எனக்கும் எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து சாப்பிட்ருவேன். என்னால் எவ்வளோ சாப்பிட முடியுதோ அவ்வளோ சாப்பிடுவேன். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கான டேப்லெட் வந்து போட்டுறது. ஸோ காலையில் டேப்லெட் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒன்றே ஒன்று தான். ஸோ நேற்று தான் வந்து டேப்லெட்லாம் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தோம், தீர்ந்துருந்தது. ஸோ அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சுருப்பேன். ஸோ அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு புது டேப்லெட் ஃபுல்லாக வந்து ரீஃபில் பண்ணியாச்சு. ஸோ முந்தியெல்லாம் வந்து மார்னிங் ரொட்டீன் அப்படின்னா வந்து ஒரே மாதிரி இருக்கும். எல்லா ரொட்டீனும் அப்படி தான் ஒரே மாதிரி தான் போகும். மேக்ஸிமம் ரொம்ப சேஞ்சஸ்லாம் இருக்காது. ஆனால் வந்து இப்போ அப்படி கிடையாது. மார்னிங் ரொட்டீனே வந்து ஒரு மாதிரி தான் போகும். அதனால் இன்றைக்கி வந்து ரொட்டீன் வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஸோ எல்லா வேலையும் வந்து மேக்ஸிமம் முடிச்சிருவேன் காலையிலேயே. முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்து வந்து என்னால் வேலை பார்க்க முடியும். ஸோ அதனால் அடுத்து வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு லாங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.